வணக்கம். மாசுபாடுன்னு சொன்னாவே அதில் நம்பர் ஒன் கும்மிடிப்பூண்டின்ற அந்த ஒரு பேர் கும்மிடிப்பூண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு போயிட்டுருக்கு. தொடர்ச்சியாக நம்ம அதை ஃபஸ்ட்டு பிளேஸை வந்து ரீட்டைன் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி டிசம்பர் பதினாலாம் தேதி தினத்தந்தியில் வந்த அந்த ஆர்டிக்கல் வந்து அதை உறுதிப்படுத்துது, தெளிவுபடுத்துது. இந்த மாதிரி ஆர்டிக்கல் வந்து எவ்ரி சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்று ரெண்டு வந்துகிட்டே இருக்குது. அதை நம்ம தொடர்ச்சியாக படிச்சுட்ருக்கோம், அதை கடந்து போயிட்டுருக்கோம். சில சில வருடங்களுக்கு முன்னாடி கூட சட்டசபையிலேயே வந்து அதை ஓப்பனாக ஒத்துக்கிட்டாங்க, மோசமான பாதிப்பு ஏற்பட்ட தொகுதி கும்மிடிப்பூண்டி தான் சொல்லி. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழலில் இருக்குது. ஒரு ஒரு ஊர் நல்லா இருக்கணும்னா ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டால் கூட பரவாயில்லன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கும்மிடிப்பூண்டியை கைவிட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. அது எப்படி போனால் பரவாயில்லன்னு. ஏன்னா அரசு துறையும் பெருசாக அதை கவனம் செலுத்தலை, அரசியல்வாதிகளும் இங்கே இருக்கிறவங்களும் அதை பெருசாக ஸ்டெப் எடுத்து போகிறாங்களான்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கும்மிடிப்பூண்டி கிட்டத்தட்ட கைவிடப்பட்ட தொகுதியாக பகுதியாகவே மாறிட்டு வருது. நாட்டில் இருக்கிற மோசமான, அதாவது மற்ற ஸ்டேட்லெல்லாம் வந்து கைவிடப்பட்ட, அதாவது வேணான்னு ஒதுக்குன கம்பெனிஸு லைக் குப்பை குப்பை கம்பெனி, தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து வர குப்பைங்கள்லாம் இங்கே எரிக்கிற கம்பெனி, மற்ற கழிவுகளோட டம்ப் பண்ணக்கூடிய கம்பெனிகள், tyre company, wire company, chemical company, இந்த மாதிரி ஒரு ஹார்ம்ஃபுல்லான, அது என்ன சொல்றதுன்னா மண்ணுக்கும் நீருக்கும் காற்றுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நிறைய கம்பெனிஸ் தொடர்ச்சியாக இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம இங்கே அது ஏன் அது தொடர்ச்சியாக வருதுன்னா, ஒரு விஷயம் நடக்கும்போது இங்கிருந்து குரல்கள் வலிமையாக வந்ததுன்னா அது அரசுக்கு கவனத்துக்கும் போகும், இவங்க எதிர்க்கிறாங்கன்னு சொல்லி. இங்கே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு முதல் தப்பு நடக்கும்போது நம்ம அதை எதிர்த்தோ இல்லை பேசியோ கேட்டிருந்தா அந்த ஒரு பயம் இருக்கும். அது வந்து அரசும் அதை பெருசாக எடுத்துக்கிற மாதிரி எனக்கு தெரியல, இங்கே இருக்கிற மக்களும் வந்து அதை வந்து ஏ ஏற்றுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது கண்டும் காணாமல் போகிறாங்க. அப்படின்னும் போது இங்கே இருக்கிற சின்ன சின்ன கம்பெனி கூட அந்த பொல்யூஷனை வந்து காது கொடுத்து கேட்காது, சாதாரணமாக பொல்யூஷன் வந்து அதிகப்படுத்திட்டு போகிற சூழலில் நடந்துகிட்ருக்கு. இங்கே இருக்கிற கம்பெனிஸுங்க வந்து நல்லா இந்த வளத்தங்களை பயன்படுத்தி சம்பாரிச்சிட்டு கூட அவங்க வேற எங்கன்னா ஒரு பகுதிக்கு போயிடுவாங்க. ஆனால் நம்ம இந்த இடத்துலேருந்து வேற எங்கேயும் போக முடியாது. ஒரு அன்னாட காட்சிங்க, சாதாரணமான மக்கள் வந்து எங்கே போகிறது? நம்ம இவ்வளோ ஓட்டத்துக்கு பின்னாடி, இவ்வளோ கஷ்டத்துக்கு பின்னாடி நம்ம குழந்தைங்க இங்கே நல்லா இருக்கணுன்றது தான். அப்படிப்பட்ட அந்த குழந்தைங்க வந்து இந்த இந்த பகுதியில் இவ்வளோ ஒரு மோசமான பொல்யூஷனில் நல்லா இருப்பாங்களா? எவ்வளோ வலியோட பாதிக்கப்படும்? ஏன்னா ஆல்ரெடி வந்து அந்த அபாயக்கட்ட நிலையை வந்து பொல்யூஷன் தாண்டிடுச்சின்னு சொல்லி எல்லா ரிப்போர்ட்டும் ஐஐடி ரிப்போர்ட் உட்பட சொல்லுது. நிறைய ரிப்போர்ட்ஸ் வழி வழி வந்துட்டு இருக்கு.
இப்போனா நம்ம அதை முழிச்சுக்கிட்டு நம்ம வந்து எந்த கம்பெனியை மூடணும், அரசுக்கு எதிராகவோ இல்லை கம்பெனிக்கு எதிராகவோலாம் கிடையாது. ஏன்னா அவங்களும் எல்லாத்தையும் பார்க்கணும். அப்போ அந்த ஒரு சூழலில் நம்ம தான் ஒன்றிணைஞ்சு ஒரு கம்பெனி தெரிஞ்ச பக்கத்தில் ஒரு கம்பெனியில் ஒரு ஆபத்தான ஒரு சூழலில் இருக்குன்னா நம்ம அதை போராடி கேட்கணும். அதை கேட்கும் போதே அந்த ஒரு பயம் இருக்கும். ஒன்றிணைஞ்சு நம்ம அதை அதை கேட்கல, அதுக்கான சூழலை ஏற்படுத்தலைன்னா நம்ம இந்த இடத்துல நம்மளும் இருக்க மாட்டோம், நம்ம சந்ததிகளும் இருக்காது. அதனாலனா நம்ம கேட்டு இப்போது இதில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ கேடிவி ஆயிலுக்கு இதுவாகவும் இன்னும் ஒரு சில வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட தாக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மகிழ்ச்சியாக நான் பன்னெண்டாம் தேதி ஈவினிங் அந்த செய்தியை நான் கேட்டுக்கிட்டேன், ஒருத்தர் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வீடியோ வைரல் ஆகி சென்னையிலேருந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு சில பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. நேஷ்னல் க்ரீன் ட்ரிபியூனல் பேனல்லாம் இதை நீங்கள் வழக்கு தொடுக்கலாமே, ஃபஸ்ட்டு அந்த கம்பெனிஸ்க்கு முக்கியமான கம்பெனிஸ்க்கு லெட்டர் கொடுங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்பொழுது அவங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு மனிதர்கிட்ட பேசினேன். அப்போ அவங்க மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, இந்த வீடியோவோட ஒரு ஒரு சில பேரோட குரல் தாக்கத்தால் ஏற்படுத்தின அந்த வீடியோ பல பேரோட ஷேரால் இந்த வீடியோ வைரல் ஆகி அந்த வீடியோ தாக்கம் வந்து அரசு துறை வரைக்கும் எதிர் எதிரொலிச்சு கலெக்டர் அப்புறம் ஐசிஎம்ஏ இவங்கெல்லாம் ஒரு கூட்டம் போட்டு இமீடியட்டாக அதுக்கான நம்ம பேசுனது ஒரு சில கம்பெனிக்கு தான், ஆனால் இது எப்படி போயிருக்குன்னா எல்லா கம்பெனிங்களும் கூப்பிட்டு மீட்டிங் போட்டு இமீடியட்டாக ஒரு நூறு இரநூறு மீட்டருக்குள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி இமீடியட்டாக ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே இதை நீங்கள் வந்து அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும்னு சொல்லி நம்மளோட கலெக்டர் வந்து சொல்லியிருக்கிறதா வந்து அந்த ஒரு மனிதர் எனக்கு சொன்னார், நல்ல மனிதர். அது மூலிமா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எப்படின்னா ஒரு வீடியோவே இவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது, அதில் அதை ஷேர் பண்ணவங்களோட அந்த குரல் எல்லா இடத்துலையும் எதிர் எதிரொலிக்குதுன்னா நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து கேட்டால் எப்படிப்பட்ட ஒரு பாதிப்புகளோ எப்படிப்பட்ட ஒரு நல்ல செய்திகளோ நடக்கும்ன்றது இந்த தருணத்தில் உங்ககிட்டயே நான் விட்டுறேன். அதனால் ஒன்றிணைஞ்சு எதையும் கேட்கணும், அதை போராடி பெறணுன்றது தான் இந்த தருணத்தில். அறவழி போராட்டத்தால் எதையும் சாதிக்கப்படும், மக்கள் போராட்டத்துக்கு முன்னாடி எல்லாமே மண்டியிடப்படும்ன்றது இந்த தருணத்தில் நான் பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.